வணக்கம். Makkal Sattam News. சேலம் மண்டல முடிதிருத்தும் தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கத்தின் மூலம் ஒரு நாள் அழகு கலை பயிற்சி வகுப்பு சேலம் அண்ணா பூங்கா பின்புறம் உள்ள தமிழ்ச் சங்க வளாகம் அறிஞர் அண்ணா நூலகம் மேல்மாடியில் ராசாராம் அரங்கத்தில் நடைபெற்றது. இந்த பயிற்சி வகுப்பிற்கு மண்டல தலைவர் ரமேஷ் தலைமை தாங்கி நடத்தினார். இதில் மண்டல செயலாளர் மூர்த்தி, மண்டல பொருளாளர் சுப்பிரமணியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். Beauters beauty academy Vinodhini Rajkumar national award trainer மூலம் பயிற்சி அளிக்கப்பட்டது. இந்த பயிற்சி முகாமிற்கு சிறப்பு அழைப்பாளராக 13வது கோட்ட மாமன்ற உறுப்பினர் ராஜ்குமார் கலந்து கொண்டு சிறப்பித்தார். இதில் துணைத் தலைவர் அதிரூபன், துணை செயலாளர் முனிரத்னம், செயற்குழு உறுப்பினர்கள் கருணாகரன், வெங்கடாஜலம் மற்றும் இளைஞரணி அமைப்பாளர் ரவி, இளைஞரணி செயலாளர் பூபதி, இளைஞரணி துணை செயலாளர் பாலமுருகன் மற்றும் பல மண்டல பகுதி நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர். மேலும் இந்த ஒரு நாள் பயிற்சி பயிற்றுனர் வினோதினி ராஜ்குமார் சான்றிதழ் வழங்கினார். இதை சேலம் மண்டல முடிதிருத்தும் தொழிலாளர்கள் முன்னேற்றச் சங்க நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு சான்றிதழை பெற்றுக் கொண்டார்கள்.